Hi viewers, welcome to Grandma Child Kitchen. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு சூப்பர் டேஸ்டியான க்ரீமியான creamy white chicken gravy எப்படி செய்கிறண்டு பார்க்கலாம் வாங்க.
Subscribe Grandma Child Kitchen.
ஃபஸ்ட்டுக்கு கிரேவிக்கு தேவையான 500 கிராம்ஸ் சிக்கனோட அரை டீஸ்பூன் உப்பு தூளையும் கால் டீஸ்பூன் மிளகு தூளையும் சேர்த்து இதோட ஒரு பாதி எலுமிச்சம் பழத்தையும் பிழிஞ்சு விட்டு கொள்ளலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொண்டு 20 மினிட்ஸ் சோக் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். அடுத்ததாக மிக்சி ஜாரில் 10 மினிட்ஸ் ஊற வச்செடுத்த 10 கேஷவ் நட்ஸோட 2 பச்சை மிளகாயையும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நார்மல் வாட்டரையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்ல பேஸ்ட்டாக அரைச்செடுத்து கொள்கிறேன். இனி பேனில் சிக்கனை ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்து 20 மினிட்ஸ் சோக் பண்ணி எடுத்த சிக்கனை ஒவ்வொன்றா சேர்த்து ஃப்ரை பண்ணி கொள்கிறேன். Chicken light golden brown colour ஆகும் வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கொள்ள வேணும். இதில் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்த ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து வச்சிருக்கிறேன். இதையும் சேர்த்து வெங்காயத்தோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகும் வரைக்கும் வதக்கி கொள்ளுவோம். இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை சேர்த்து கொள்ளலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதும் அரை டீஸ்பூன் உப்புத்தூளையும் அரை டீஸ்பூன் சிக்கன் மசாலா பவுடரையும் சேர்த்துக்கொள்கிறேன்.
கட்டி ஏதும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணின அரை கப் தயிரை சேர்த்து இதோட ஆல்ரெடி அரைச்செடுத்த கெஷோ நட்ஸ் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கொள்கிறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொண்டு 1/4 கப் நார்மல் வாட்டர் சேர்த்து சிக்கனோட மசாலா எல்லாம் சேர்ந்து வேகிறதுக்காக ஒரு மூடியால் மூடி 5 மினிட்ஸ் வேக விட்டு கொள்ளுவோம்.
Subscribe Grandma Child Kitchen.
லாஸ்ட்டில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி அரை டீஸ்பூன் மிளகு தூளையும் அரை கப் குக்கிங் க்ரீமையும் சேர்த்துக்கொள்கிறேன். குக்கிங் க்ரீம் சேர்த்த பிறகு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொண்டு கன நேரம் கொதிக்க விட தேவையில்லை. ஜஸ்ட் 1 மினிட் கொதிக்க விட்டு கொண்டா போதும். Creamy chicken gravy ready ஆயிட்டுது. இனி குக்கரை ஆஃப் பண்ணிட்டு கஸ்தூரி மேத்தி சேர்த்து இறக்கி கொண்டா சரி. வாவ், சூப்பர் டேஸ்டியான க்ரீமியான creamy white chicken gravy ready ஆயிட்டுது. இதை ரொட்டியோட அல்லது சப்பாத்தியோட சேர்த்து எடுக்கும்போது டேஸ்ட் க்ரீமியாக அல்டிமேட்டாக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கொமெண்ட்ஸை எனக்கு போட்டு விடுங்க வியூவர்ஸ். நன்றி, வணக்கம்.